அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. வீட்டிலேருந்தே பார்க்கக்கூடிய அளவில் ஒரு க்ரைம் த்ரில்லராக நல்ல ஒரு மெசேஜ் உள்ள படமாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த வாரம் சொல்ல முடியாது, இந்த மாதம் தொடக்கத்தில் 9ஆம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு netflix இல் டைரெக்டாக ப்ரீமியரான தமிழ் டப்பிங்கோட அவைலபிளாக இருக்க படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அந்த படம் தான் Bhakshak. இந்த படத்தில் பல எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஏன்னா இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணது வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் ஒரு நடிகராக இருக்கிற பாலிவுட் பாஷான்னு சொல்லப்படுற அறியப்படுற ஷாருக் கான் அவர்களோட ரெட் சில்லிஸ் மீடு அந்த ஒரு ப்ரொடக்ஷன்லேருந்து கௌரி கான், அதாவது மிஸ்ஸஸ் Srk, Mrs Shahrukh Khan வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க படம். அது இல்லாமல் சோஷியல் மெசேஜு, அப்படி இல்லாமல் netflix இல் வந்து மிக அதிக அளவில் சர்ச் பண்ணப்பட்ட படம் இந்தியா படம் அப்படின்னு சொல்லி மிக 9வது இடத்துல இருக்குது இன்றைக்கி ஸ்டேட்டஸ் படி. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படம், சோஷியல் மீடியாவில் சென்சேஷனல் ஹிட்டான படம், இப்படின்னு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளை தாங்கி வந்திருக்க படம். ஸோ இந்த படம் ரிவ்யூக்காக நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பல கிரிட்டிக்ஸ் ரிவ்யூவும் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளும் இந்த படம் பார்த்துட்டோம். இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் ப்ளஸ் மைனஸ் என்ன, ஃபீட்பேக் என்ன, கன்க்ளூஷன் என்ன, அதெல்லாம் பார்க்கலாம். இந்த படத்தில் வந்து பூமி பட்நாகர், அஜய் மிஸ்ரா, அப்புறம் சிஐடின்னு ஒரு டிவி சீரியல், ஃபேமஸ் சீரியலில் வந்த அதில் ஒரு அந்த ஒரு ஏசிபி அசிஸ்டண்ட்டாக வந்த ஆதித்யா ஸ்ரீவத்சவா இதில் முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. எல்லாம் டீட்டெயில் ரிவ்யூவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த சேனலில் புது படங்கள் ரிவ்யூ, அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு டைரக்ட் OTT படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் எப்படி இருக்குது, அது ஜட்ஜ் பண்ணுறதுக்கும் அது வந்து ஃபேமிலியோட பார்க்கலாமா, 18+ஆ இல்லை எப்படி இருக்குது, போர் அடிக்குதா, எப்படி இருக்குது, அந்த பக்கம் கதைக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கேட்டுக்கிறேன். இந்த படத்தை வந்து புல்கிட் அப்படிங்கிறவர் தான் இயக்கியிருக்கிறாரு. க்ரைம் த்ரில்லர் ஜானரில் வந்திருக்க படம். இன்னும் காலம் தாழ்த்தாமல் ரிவ்யூக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, கதைக்களம் வந்து பீகாரில், வட இந்தியாவில் பீகாரில் நடக்கிற மாதிரியான ஒரு கதைக்களம் தான் இது. அங்கே வந்து அந்த ஏரியாவில் வந்து ஒரு பாட்னான்ற பகுதியில் வந்து ஒரு குழந்தைகள் காப்பகத்தில் வந்து ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு ஒரு நியூஸ் வருது. அதுக்கு வந்து ஹீரோயின் வந்து ஒரு சேனல், லோக்கல் சேனல் வந்து நடத்திக்கிட்டு வராங்க. அந்த பாட்னா ஏரியாவில் அவங்க ஒரு சின்னதாக ஒரு லோக்கல் சேனல் ஆரம்பித்து அது பெரிய டெவலப் பண்ணுன்றது அவங்க பேஷன். அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கார். இவங்க வேலைக்கு போகிறது அவருக்கு பிடிக்கல. ஸோ லேட்டாக வந்து சமைச்சு கொடுக்குறதெல்லாம் கோவம் வருது. அடிக்கடி அவங்களுக்குள்ள ஒரு வாய் தகராறு, அந்த குழப்பங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து இவங்களோட கொள்கையில் உறுதியாக இருக்கும்போது இன்ஃபார்மர் ஒருத்தர் வந்து அந்த ஒரு பாட்னாவில் நடக்கிற அந்த ஒரு குழந்தைகள் அனாதை இல்லத்தில் நடக்கிற அந்த பாலியல் வன்கொடுமைகளை பற்றி ஒரு ரிப்போர்ட்டை கொண்டாந்து கொடுக்குறாரு. அந்த ரிப்போர்ட் ஆல்ரெடி கவர்மெண்ட்டுக்கிட்ட போயிருக்கு. அது ஒரு ஜெராக்ஸ் காப்பியை கொண்டாந்து கொடுத்துட்டு சென்சேஷன் நியூஸு வேறு ஒரு பெரிய பெரிய டிவி சேனலுக்குலாம் கொடுத்தா 5 லட்சம் 10 லட்சம் கிடைக்கும், நான் உங்களுக்காக இதை வந்து சென்சேஷனுக்காக உங்களுக்காக கொடுக்குறேன், எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுங்க, 50,000 ரூபா கொடுங்க அப்படின்னு பேரம் பேசி அதை வந்து டீட்டெயில் கொடுக்குறாரு. அவங்க வந்து நான் இந்த இது வந்து நான் உறுதி செஞ்சுட்டு நான் காசு தரேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க சேனல் சின்ன சேனலு. ஸோ இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து அந்த கேஸை கையில் எடுத்துகிட்டு அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகும்போது அது மிகப்பெரிய அளவில் ஆள் பலம் பணபலம் கொண்ட ஒரு நபரால் வந்து அந்த இது வந்து நடத்தப்பட்டு வருது. அதனால் வந்து எந்த கேஸும் எங்கேயும் பதியப்படலை, இந்த விஷயம் வெளியிலையும் வரல. அந்த கேஸுக்கு உண்டான அந்த டீட்டெயில் வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிருந்தாலும் அது மேலே எந்த ஆக்ஷன் எடுக்காமல் பெண்டிங்கில் போடப்பட்டிருக்கு. இதெல்லாம் இவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்களா இல்லையா, அதிகார பலத்தை எதிர்த்து ஒரு சின்ன சேனலான ஒரு லோக்கல் சேனல் வந்து அந்த ஒரு அதில் இருக்க ஒரு அதிகாரி வந்து அதை ஓனர் வந்து இதெல்லாம் வந்து பெரிய அதிகாரத்தை ஏற்று அவங்க வந்து ஜெயிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத பரபரப்பான ஒரு க்ரைம் த்ரில்லருக்கே உண்டான அந்த ஜானலில் சொல்லியிருக்கிறது தான் பேலன்ஸான மிச்ச கதை. இந்த படத்தில் வந்து ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். ப்ளஸ்ன்னு பார்த்தா படத்தில் வந்து ஹீரோயின் பூமி பட்நாகர் நடிப்பு தான் சிறப்பாக இருக்குது. அவங்க வந்து லோக்கல் சேனலில் வச்சுக்கிட்டு அதில் வந்து அவங்க போராடிக்கிட்டு அவங்க ஹஸ்பண்ட்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் இல்லாமல் அவங்க ஃபேமிலிலையும் குழந்தை இல்லைன்னு சொல்லி 6 வருஷம் ஆகி கல்யாணம் ஆகி சொல்லி அப்படியே அவங்க ஃபேமிலியில் அவங்க ரிலேஷன்ஸ்லாம் சொல்கிறாங்க, அதையும் வாங்கிக்கிட்டு இந்த ஒரு சென்சேஷனல் நியூஸை வந்து கொண்டு வந்துட்டு அதில் வந்து கண்டிப்பாக அதில் இந்த குழந்தைங்களுக்கான அந்த ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரணும்னு போராடுறது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க அதில் சந்திக்கிற அந்த பிரச்சனைகள்லாம் ஹேண்டில் பண்ணுறது, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்து ஒரு கட்டத்தில் வந்து ரொம்பவும் வெக்ஸ் ஆகி முடியுமா முடியாதான்னு டென்ஷன் ஆகிற சீன்ஸ் எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இந்த கதையை கேட்டுட்டு ஒரு 6 மாதம் பெண்டிங் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக நடிக்கலாம்னு சொல்லி அந்தளவுக்கு எமோஷனலான ஸ்டோரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி நியூஸ் சோர்சஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்தளவு ஒரு சிறப்பான அவங்க ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் சிறப்பாக இருக்குது. அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வரவர் வந்து சஞ்சய் மிஸ்ரா. அவர் தான் வந்து கேமராமேனாக வராரு. படத்தில் வந்து ரொம்ப மினிமலிஸ்டிக் கேரக்டர்ஸ் தான். அதாவது இந்த ஹீரோயின் இந்த சேனல் நடத்துகிறவங்க கூட வர அந்த கேமராமேன் சஞ்சய் மிஸ்ரா அவர் நல்லா சப்போர்ட்டிவாக நடிச்சிருக்காரு. கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் தான் படத்தில் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். அப்போ அது நம்புற மாதிரி சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அவருக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் முக்கியமான வில்லன் கேரக்டரில் வந்து ஆதித்ய ஸ்ரீவத்சவா. அவர் யாருன்னு கேட்டால் நம்ம ஏற்கனவே சிஐடின்னு சொல்லி ஹிந்தியில் வந்து பரபரப்பாக இருந்தது. அது தமிழில் கூட டப் செய்யப்பட்டு இந்திய அளவில் பரபரப்பான ஓடின சேனல். அதில் ஏசிபிக்கு அசிஸ்டண்ட்டாக 2 பேர் வருவாங்க. ஒருத்தர் அஜய், இன்னொருத்தர் வருவார். அந்த இன்னொருத்தர் தான் ஆதித்ய ஸ்ரீவத்சவா. அவர் வந்து இன்ஸ்பெக்டர் வருவார். அதில் கேஸெல்லாம் கண்டுபிடிப்பார், சிஐடி கேஸெல்லாம். அவர் தான் இந்த படத்தில் வில்லன் கேரக்டர் சிறப்பாக பண்ணி படம் எடுத்திருக்காரு. அவர் கேரக்டர் வந்து சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு மிரட்டலான நடிப்பு. படத்தில் வந்து எல்லாரையும் பயமுறுத்துற அளவுக்கு சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. அவருக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் இந்த இது வந்து டைரக்டர் வந்து புல்கித்து. அவர் வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கும்போது, அவர் ரெஸ்ட்டில் இருக்கும்போது இந்த கதையை எழுதி முடிச்சாருன்னு சொல்லி நியூஸ் சோர்ஸ்லலாம் வந்துச்சு தகவல்கள். இந்த படத்தோட டீட்டெயிலிங்கில் அதுவும் ஒன்று. ஸோ அவரும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து எழுதின கதை தான் இந்த கதை. அவங்க ஒரு பீகாரில் வந்து அந்த நியூஸை வச்சு அதை கொஞ்சம் டெவலப் பண்ணி இந்திய அளவில் இந்த கொடுமைகள் நடக்குது, உலக அளவில் நடக்குதுன்னு சொல்லி அவங்க அதை ஒரு படமாக எடுத்தால் என்னன்னு சொல்லி அவங்க யோசித்து, அதுக்கப்புறம் ஹீரோயினாக வந்து அணுகுனதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன ரோல்கள்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வில்லன் ரோலை அணுகும்போது அவரும் ஒத்துக்கிட்டார். அவர் ஆதித்ய ஸ்ரீவத்சவா ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லி இந்த படம் டெவலப் ஆன விதத்தை வந்து நியூஸாக போட்டிருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு படம். ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் சிறப்பாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. அது இல்லாமல் படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து என்கேஜிங்காக இருக்குது. ப்ரீச்சிங் மோடில் போகாமல், எந்த அளவுலையும் ஆபாசத்தை அதிகப்படுத்தாமல், படம் ஏ சர்டிஃபைடு தான் இருந்தாலும் ஆபாச காட்சிகள்லாம் ரொம்ப இல்லாமல் ஓரளவு மைல்டாக வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போனதில் இயக்குநருக்கு நம்ம பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம், படக்குழுவினருக்கும் பாராட்டுகள். அது இல்லாமல் இந்த மாதிரி படத்தை, சமூக அக்கறை உள்ள படத்தை வந்து கொண்டு வந்ததுக்காக ப்ரொடியூசர் கௌரி ஷாருக் கான் அவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அவங்க வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு வராங்க. ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சுருக்காங்க ரெட் சில்லிஸ் என்டர்டைன்மெண்ட்ஸில். அதில் வந்து இந்த மாதிரி சமூக அக்கறை உள்ள படங்கள் எடுக்கிறது பாராட்டத்தக்கது. அவங்களுக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படத்தில் மியூசிக்கும் பிஜிஎம்மும் வந்து படத்துக்கு தேவையான எலிவேஷன் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். கேமராவும் அந்த வைட் ஆங்கிள் ஷாட்ஸு, அந்த லாங் ஷாட்ஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கல் சைடும் படம் ஸ்ட்ராங்காகவே போகுது. எந்த இடத்துலையும் ப்ரீச்சிங் மோடு இல்லாமல் என்கேஜிங்காக போகுது. அது படத்தில் ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்கப்படுது. வீட்டிலேருந்தே பார்க்கக்கூடிய அளவில் ஒரே டயத்தில் பார்த்துடலாம். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. netflix இல் இப்போ அவைலபிளாக இருக்குது. இது இந்திய மொழிகள்லையும் தமிழ்லையும் அவைலபிளாக இருக்குது. படம் நான் ஆஹா ஓஹோ மைனஸ் இல்லைன்னா ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. கிளைமேக்ஸில் வர சீனை வந்து இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா இவங்களே அந்த படத்தில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வில்லனை வந்து எகெயின்ஸ்டாக பண்ண முடியாது, அவருக்கு ஆள் பலம் பண பலம் இருக்குது, அதனால் எப்படி பண்ண போகிறோம்னு டென்ஷன் ஆகி ஒரு வழியாக வந்து விட்னஸை கொண்டாந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஆனாலும் அவர் பண பலத்தை யூஸ் பண்ணி திரும்ப வந்து விட்னஸை வந்து பிடிக்க மாட்டாருன்றது என்னால் மைனஸாக பார்க்கப்படுது. அதனால் இவங்க சேனல் வந்து நல்ல அளவில் ரீச் ஆகி மக்கள்லாம் வந்து கொந்தளிச்சு இந்த கேஸை வந்து பெரிய அளவில் கொண்டு போய் கோர்ட்டை வந்து முன் வந்து எடுக்கிற மாதிரி கொண்டு போயிருந்தால், அந்த மாதிரி படத்தை முடிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் வேறு லெவலோட ஒரு எண்டிங்காக இருந்திருக்கும். என்ன அளவில் இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அது இல்லாமல் ஹஸ்பண்ட் அவர் வந்து அந்த ஹீரோயினுக்கு ஹஸ்பண்டாக அவர் வந்து படம் ஃபுல்லாகவே அவங்கள வந்து ஒரு இன்சல்ட் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு டாமினேஷன், மேல் டாமினேஷன் மாதிரி. திடீர்னு ஒரு சீனில் கிளைமேக்ஸுக்கு முன்னாடியே கொஞ்சம் சீனில் திருந்திடுவார். அது நம்புற மாதிரி இல்லை. அது கொஞ்சம் அழுத்தமான சீன்ஸ்லாம் வச்சு அவர் வந்து இவங்க கஷ்டத்தை நேரில் ஒரு வெளியிலேருந்து பார்க்குற மாதிரி மறைஞ்சிருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உணர்ந்து திருந்துற மாதிரி வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக காட்சிப்படுத்திருக்கலாம். என்ன அளவில் இது சின்ன மைல்டாக பார்க்கப்படுது லாஜிக் மிஸ்டேக்காக. அது இல்லாமல் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது. ஒரே நிமிஷம் ட்ரிம் பண்ணிருக்கலாம். அது இல்லாமல் இவங்க வந்து இந்த மாதிரி சென்சேஷனான விஷயத்த வந்து கொண்டு வராங்கன்னு வில்லனுக்கும் தெரியுது. அவர் வந்து அவரோட பவரை யூஸ் பண்ணி இவங்களை பழிவாங்கலையா இந்த ஹீரோயினையும் அந்த கேமராமேனைன்றது லாஜிக் மிஸ்டேக்காக பார்க்கப்படுது. அவர் நினச்சிருந்தா இவங்களை வந்து டார்கெட் பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் இவங்களோட ஆசிரமத்தை வந்து ஏற்கனவே மிஸ் ஆகியிருந்த அந்த ஒரு சமையல் விட்னஸை வந்து இவங்க வந்து ஒன்றுமே பண்ணல, அதை வந்து கேர் பண்ணலன்றது லாஜிக் மிஸ்டேக்காக பார்க்கப்படுது. அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருக்கலாம்.
அந்த வில்லன் வந்து கடைசியில் அந்த ஒரு விட்னஸால் தான் மாட்டுறாருன்ற மாதிரி தான் கதை போகும். அவரே முன்னாடியே கண்டுபிடிக்கல, ஏன்னா அவர்கிட்ட பண பலம் அதிகார பலம் எல்லாமே இருந்தால் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது தான் இதில் ஒரு விஷயம். அது இல்லாமல் இந்த படத்தில் ப்ளஸ்ன்னு இன்னொரு விஷயம் என்னென்னா, நீதி நிலைநாட்டப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி படத்தை முடிச்சது ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ என்னதான் அதிகார பலம் பண பலம் இருந்தாலும் மீடியா நினச்சா வந்து நல்ல விஷயங்களை வந்து வெளியில் கொண்டு வரலாம், மக்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தலாம், சின்ன பசங்க சேஃப்டியை வந்து பாதுகாக்கலாம்னு சொல்லி நல்ல ஒரு சோஷியல் மெசேஜை வந்து ப்ரீச்சிங் பண்ணலாம்னு சொன்னதுக்காக மொத்த படக்குழுவினருக்கும் நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். இதுக்கு தயாரிக்க முன் வந்த அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டான ரெட் சில்லிஸுக்கும் கௌரி கான் அவர்களுக்கும் நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். இந்த படம் பாருங்கள், கண்டிப்பாக ஒன் டைம் வாட்சபிள் தான். படத்தில் வந்து பல அடல்ட் சீன்ஸ்னால இந்த படம் அடல்ட்ஸ் ஒன்லி தான், குழந்தைங்களுக்கு ஏற்ற படம் இல்லை இது. அதை மைண்டில் வச்சுட்டு பார்க்கலாம். பார்த்தா ஒரு நல்ல க்ரைம் த்ரில்லரான சீன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். குறிப்பாக அந்த அந்த அனாதை ஆசிரமத்துலேருந்து அந்த ஒரு விட்னஸ் தப்பிக்கிற சீன்லாம் வந்து பரபரப்பாக சீட்டு வச்சு த்ரில்லர்ன்ற அளவுக்கு அந்த மாதிரி சீட்டு நுனியில் நிற்க உட்கார வைக்கிற அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கு பண்ண தெரியுங்க. மொத்தத்தில் இது வந்து எப்படி இருக்குன்னா, வீட்டிலேருந்தே பார்க்கக்கூடிய அளவில் நல்ல ஒரு க்ரைம் த்ரில்லர். ஒரே டைமத்தில் பார்த்து முடிச்சிடலாம். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. இந்திய அளவில் இந்த படம் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக அது அதிக வாட்ச் ஹவர்ஸில் அச்சீவ் பண்ணணும் netflixலன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த அளவு சிறப்பான படம். டைரக்ட் ப்ரீமியர் படம் தான் இது. netflixல் தமிழ் மற்றும் இந்திய மொழிகள் எல்லாத்துலேயும் அவைலபிளாக இருக்குது. பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கள் பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. வேறு ஒரு ரிவ்யூ முன்னோட்டம் அல்லது அப்டேட்டில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.